புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மதுபான சாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் ஒன்று கூடி விளக்குமாறு ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அம்பாறை மாவட்டம் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திற்கு முன்னால் நேற்று செவ்வாய்க்கிழமை ஒன்று கூடிய பொதுமக்கள் பெரிய நீலாவணை பகுதியில் புதிய மதுபான சாலை வேண்டாம் என விளக்குமாற்றுடன் போராட்டத்தை முன்னெடுத்தனர். பின்னர் அவ்விடத்திற்கு வருகை தந்த வடக்கு பிரதேச செயலாளர் டி ஜே அதிசயராஜிடம் மகஜர் ஒன்றினை வழங்கினர். பின்னர் போராட்டம் நிறைவு பெற்றது.
எங்களோட மக்களை காப்பாத்துங்க. இடத்துல உங்களோட காலடி தேடி வந்திருக்கிறோம். இதுக்கு ஒழுங்கான ஒரு தீர்வெடுத்து உடனடியாக உறுதிமொழியோட அதை தந்து தீர்மாறு உங்களோட தெய்வமா நினைச்சு இடத்துல நாங்க இந்த பயில தாரோம். இதுக்கு நீங்க எங்களை கட்டளையிட்டு இதை உடனடியாக சந்தோஷமான முடிவு.